सॉरी सराम जरा सर। टाइम अकेले पड़ेगा राजा। ओके सर। अप्पा यार वाच अभी यो कचीच। अप्पा की टिकटें नंबर मत कारवांग वेंडा। हेलो। अप्पा वाच एंग किटेदा रखे। वाच ये ஏ, ரா, சூப்பர் என்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு வை அப்பா ஈவினிங் அப்படியே நான் பக்கத்துல இருக்கது கூட தெரியாம வச்சுட்டு போறேன் பாருங்க இந்த வாட்ச் நம்ப தான் இருக்கு அப்ப நாய்க்குட்டி கன்ஃபார்ம்ட் ஃபோன் பண்ணு ஹலோ அப்பா சொல்லாளியா வாட்ச் ஏன் கேட்டதான் பா இருக்கு வாட்ச் கண்டுபிடிச்சியா இப்பதா அகில் ஃபோன் பண்ணி வாட்ச் கண்டுபிடிச்சன்னு சொன்னா இல்ல பா ஏன் கேட்டதான் பா இருக்கு வாட்ச் யார்கிட்டயோ ஒன்னு இருக்குல்ல இதுக்கு பா சரி நீ என்ன வேணுமோ லிஸ்ட் போட்டு வை

என்ன பண்றீங்க உடச்சிட போறீங்க என்ன ரீங்காங்க விளையாடிட்டு இருக்கீங்க என் வாச்சங்க என்ன எல்லக்கி வச்சு தனித்தனியா காட்டுறீங்க அப்பா அப்பா மூணு பேர் கிட்டயும் ஒரு ஒரு பீஸ் இருக்கு அப்ப நான் மூணு பேருக்கும் ஒரு ஒரு சர்ப்ரைஸ் வாங்கி தருவீங்களாப்பா ஓ ஏ லக்கி வாட்ச் உடைச்சிட்டு உங்களுக்கு ஆளு கொண்டு வேணுமா போங்க ஏ லக்கி வாட்ச் போச்சு இதுங்களால ஆபீஸ்ல வேலையும் போச்சு அழியா இன்னும் என்ன தெரியிட்டு இருக்க முள்ளங்க விழுந்திருக்கோன்னு தேடுறேன்ப்பா